அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், தண்டுக்கீரை ஒரு இலசான தண்டுக்கீரை தான், சூப்பராக இருக்குது தண்டுக்கீரை. தண்டுக்கீரை வந்து ரொம்ப இலசு, இந்த காம்பு எல்லாத்தையுமே அதை க்ளீனாக கட் பண்ணி போட்டலாம். ஒரு கூட்டு செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, தக்காளி வந்து ஒரு நானூறு கிராம் எடுத்துருக்கோம், கொத்தமல்லி, பருப்பு வந்து கழுவிட்டு வச்சுருக்கோம், உப்பு, பூண்டு, இடித்த பூண்டு, இது வந்து பச்சை மிளகா வந்து இதுக்கு வந்து மிளகாத்தூளோ மல்லித்தூளோ எந்த கரம் மசாலா எதுவும் சேர்க்கல. ஒன்லி வந்து பச்சை மிளகா மட்டும் தான் போடுவோம். க்ரீன் சில்லி, வெங்காயம், இவ்வளோ. மறுபடியும் வந்து எண்ணெய், கடுகு அளவு வந்து சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? எல்லாம் ஃபுல்லாக இலசு தாங்க. தண்டுக்கீரை இலசு. தண்டுக்கீரையில் வந்து அதிகமான மருத்துவம் நிறைய இருக்குது. பாருங்கள், இலசு தான், ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த க்ளீனாக க்ளீனாக கட் பண்ணிட்டு அந்த சுத்தமாக க்ளீனாக கழுவி எடுத்துடலாம். ஓகேங்களா? தண்டுக்கீரை செஞ்சாலும் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஓகே, தண்டுக்கீரையை நல்லா கழுவிடலாங்க. நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு முறை வரைக்கும் நல்லா மண்ணுக்குன்னெலாம் இருக்கும். நல்லா க்ளீனாக கழுவிடலாம். கழுவிட்டு அப்புறம் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தண்டுக்கீரை நம்ம எலசான கீரை தாங்க. அந்த காம்பு எல்லாத்தையும் க்ளீனாக கட் பண்ணி போட்டு ஒரு கூட்டு செஞ்சிடலாம். இந்த தண்டுக்கீரையில் மருத்துவம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதில் என்ன மருத்துவம் இருக்குன்றத ஒரு லிஸ்ட்டில் போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க பாருங்கள். தண்டுக்கீரை சூப்பர் இலசு சூப்பராக வருங்க. அப்படியே ஓடி வருங்க. அவ்வளோ இலசு, அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தண்டுக்கீரைலாம் இது வந்து ஒரு ஆள் உயரம் கூட வளரும். விட்டிங்கன்னா ஒரு ஆள் உயரம் கூட வளரும். நல்லா இலசாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த தண்டு கீரை அடி தண்டு கிண்டு வேறு எல்லாத்தையுமே செய்யலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அப்படியே பொடியாக கட் பண்ணிடலாம். இப்போது கீரை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அப்படியே க்ளீனாக வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பொடி கட் பண்ண முடியாதோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிங்க. இது வேக வச்சா கூட நல்லா க்ளீனாக வெந்துருங்க. இலசு இல்லையா, அருமையாக வந்துடும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை வந்து பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க. கம்மியெல்லாம் கிடையாது, எக்கச்சக்கமாக இருக்குது. கீரை சாப்பிட்றவங்க எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கலாம், நோய் நொடியெல்லாம் வராது. இல்லை, அடிக்கடி சாப்பிடணும். பொரியல், கூட்டு, கீரை வகை எல்லாமே அதிக மருத்துவ குணம் தரக்கூடியது தான். ஓகேங்களா? இந்த க்ளீனாக வந்து ஒரு நாலு அஞ்சு முறை கழுவணுங்க. அஞ்சு முறை க்ளீனாக கழுவிட்டோம். மண்ணு சுத்தமாக கழுவியாச்சு. பாருங்க, க்ளீனாக பாருங்கள், இந்த அளவுக்கு அப்படியே கட் பண்ணி வச்சுங்க. அப்படியே வானலில் போட்டுடலாம். ஓகேங்களா? அதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். பாருங்க, பருப்பு இப்போ வந்து இந்த தண்டுக்கீரை வந்து க்ளீனாக பொடியாக கட் பண்ணிட்டோம். தக்காளி, பருப்பு, பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். எண்ணெய், உப்பு, பருப்பு, ஏன்னா தண்ணி வச்சுருக்கோம். அதில் ஓகேங்களா? தண்ணி கூட போட்டாச்சு. இதை அடுத்து பாருங்கள், தக்காளி போட்டுடலாம், கட் பண்ண தக்காளி. அடுத்து பாருங்கள், நம்ம கா மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, நல்லா கார சாரமாக செய்ய போகிறோம் இன்றைக்கி தண்டு கீரை கூட்டு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இந்த கீரை எல்லாம் போட்டுடலாம். அதில் எல்லாம் போட்டால் தண்டு கீரை, பருப்பு, இந்த தக்காளி இதெல்லாம் போட்டிருக்கோம். இந்த போட்டு என்ன பண்ண, விசில் மூ குக்கர் போட்டு குக்கரை மூடி போட்டாச்சு. விசில் போட்டிருக்கோம். கேஸ் பற்ற வச்சாச்சு. அப்படியே ஒரு மூணு விசில் நல்லா வேக விட்டு க்ளீனாக எடுத்துடலாம். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? இப்போ தாளிக்கு தேவையான பொருள் பாருங்கள். கடுகு கலப்பு நாலு ஐட்டம் எடுத்திருக்கோம். இடித்த பூண்டு, பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இதான் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ எனக்கு சின்ன வெங்காயம் உருகி டைம் இல்லை, சீக்கிரமாக கடைக்கு போக வேண்டியது இருக்குது. அதனால பெரிய வெங்காயம் தான் நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? அதே சின்ன வெங்காயம் நல்லா க்ளீனாக கட் பண்ணி வச்சுட்டு க்ளீனாக வந்து வதக்கிட்டு போட்டிங்கன்னா சும்மா தண்டு கீரை அப்படியே தூக்கோ தூக்கு தூக்கணும், ஃபஸ்ட் கிளாஸ் டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ டைம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோ தாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். அதான் பார்த்திங்கன்னா பருப்பு கீரைலாம் போட்டு வேக வச்சுருக்கோம். நல்லா வெந்துக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே நம்ம இதை தாளிச்சிடலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகால போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சு கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இடித்த பூண்டு, பூண்டு போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துடலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நறுக்கிய வெங்காயம் இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா வதங்கட்டும். நம்ம கீரைக்கு வந்து ரெடி உப்பு போட்டு தான் வேக வச்சுட்டு இருக்கோம், வெந்துகிட்டு இருக்குது. இந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி வந்து கொஞ்சமாக, ஜாஸ்தி தேவையில்லை, கொஞ்சமாக போட்டு அப்படியே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு வெங்காயம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம். இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த கீரை வெந்த உடனே இது கூட எடுத்து சேர்த்துடலாம். ஓகேங்களா? மூணு விசில் வந்துருச்சு. அப்படியே இறக்கிடலாம். இப்போ ஒரு தண்டு கீரை நல்லா வெந்திருக்கு, பருப்பு நல்லா வெந்திருக்குங்க. இவ்வளோதாங்க. இதை அப்படியே எடுத்து ஒரு கூட்டு செஞ்சிடலாங்களா? சூப்பராக வெந்துட்டுருக்கு, அருமையாக இருக்குது. அப்படியே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த தண்டு கீரை அடுத்து பருப்பு தக்காளிலாம் போட்டு நல்லா வேக வச்சுருக்கோம். லைட்டாக அப்படியே அப்படியே சும்மா ஒரு கடை கடைஞ்சிடலாம். இப்போ நம்ம கூட்டு தான் செய்ய போகிறோம். நம்ம கீரை போல் நமக்கு பண்ண தேவையில்லை. சும்மா அப்படி லைட்டாக ஒரு கடை கடைஞ்சிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? லைட்டாக ஒரு கடை கடைஞ்சாச்சு. அப்படியே ஒரு வேறு இது சட்டிக்கு மாற்றிடலாம் இதை.
சட்டி மாற்றிட்டு அப்படியே தாளிச்சு எல்லாம் போட்டு ஒரு கொதிக்க கொதிக்க வச்சு உப்பு காரம்லாம் கரெக்டாக தான் செக் பண்ணிட்டா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. வச்சுக்கோம். இதையும் எடுத்து கூட சேர்த்துடலாம். ஓகே பாருங்கள், இப்போ வந்து க்ளீனாக வந்து நம்ம தாளிச்சியும் ஒன்றா சேர்த்தாச்சு. அப்படியே க்ளீனாக ஒரு கல கலையாக அது மிளகாத்தூளோ மஞ்சத்தூளோ எதையுமே சேர்க்கலைங்க. சூப்பரான டேஸ்ட்டில் செஞ்சுருக்கோம். பச்சை மிளகா போட்டு நம்ம கார சாரமாக செஞ்சுருக்கோம். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். இப்போது அந்த கலர் எவ்வளோ சூப்பராக வந்து இந்த இப்போ மஞ்சத்தூளோ மிளகாத்தூள் போட்டு அந்த கலர் வராது. கலர் கொஞ்சம் கம்மியாக வேறு கலரில் வரும். நம்ம கீரைன்னும் போது பச்சை கலர் இருந்தால் நமக்கு பார்க்கறது அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இப்போ அப்படியே பாருங்கள், இப்போ கட்டியாக வந்துச்சு. இது நம்ம ரைஸ்க்கு ரைஸுக்கோ இட்லிக்கோ தோசை எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிடலாம். அருமையாக டேஸ்ட்டில் இருக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? வச்ச உடனே உப்பு காரம் செக் பண்ணிட்டு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு காரம் வந்து செக் பண்ண கரெக்டாக இருந்தது. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு சேர்த்துடலாம். இவ்வளோ தாங்க. உப்பு நல்லா கலந்துட்டு நல்லா கலந்துட்டு அப்படியே க்ளீனாக ஆஃப் பண்ணிக்கலாம். இவ்வளோ தாங்க ஒரு தண்டுகீரை கூட்டு சூப்பராக செஞ்சிட்டோம். இந்த பருப்பும் ஒன்றா கரெக்டாக வெந்திருக்கு, கீரையும் கரெக்டாக எல்லாமே கரெக்டாக வெந்திருக்கு. நல்லா கழுவிட்டு இப்போ மோடி ஒரு முறை கா உப்பு செக் பண்ணுறேங்க. செக் பண்ணிட்டா அப்படியே ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் ரெடி ஆகிடும். ஓகே பாருங்கள், உப்பு வந்து கரெக்டாக இருக்குது, காரம் கரெக்டாக இருக்குது. நம்ம புளி சேர்க்கலைங்க. தேவைப்பட்டால் நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கலைங்க, தக்காளியே போதுமாக இருக்குது எங்களுக்கு. புளி வந்து சேர்க்கலைங்க. நீங்கள் தேவைப்பட்டால் புளி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இப்போ எல்லாம் சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. கரெக்டாக வெந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கும். கொதிக்கிட்டோம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டாச்சு. கொத்தமல்லி போட்டு ஒரு நல்ல ஒரு கல கலக்கிங்க. இவ்வளோ தாங்க தண்டுகீரை கூட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஃபஸ்ட் கிளாஸாக டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த இந்த கீரை வந்து கர்ப்பிணி பெண்ணுங்களும் நிறைய சாப்பிட்லாம். ரொம்ப நன்மை. இந்த குழந்தைக்கு தேவையான சத்து, தாய்மாருக்கு தேவையான சத்து, மொத்தத்தில் சொல்ல போனால் எல்லாருக்கும் தேவையான சத்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? நல்லா கன்சீவாக இருக்கும்போது இந்த டைமில் வந்து அடிக்கடி கீரை எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தையும் நல்லாயிருக்கும், தாயும் நல்லா இருப்பாங்க, எல்லாருமே நல்லா இருப்பாங்க. ஓகேங்களா? அடிக்கடி இந்த கீரையை பயன்படுத்துங்க, சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ரெடி பண்ணிட்டு இப்போ இவ்வளோ தாங்க. இதை வந்து டேஸ்ட் அடிக்க பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கார சாரமாக செஞ்சுருக்கோம். பச்சை மிளகா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். நல்லா கார சாரமாக சூப்பராக செஞ்சுருங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நான் கொஞ்சம் காரமாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் காரம் பச்சை மிளகா ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவையில்லாம் கொஞ்சம் பச்சை மிளகா கம்மியாக போட்டுங்க. ஓகேங்களா?
இதே போல் தண்டுக்கீரை ஃப்ரெஷ்ஷான தண்டுக்கீரை வாங்கிட்டு வாங்க. நல்லா க்ளீனாக அஞ்சு ஆறு ஏழு முறை நல்லா கழுவிட்டு க்ளீனாக கட் பண்ணி போய் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டை பற்றி முகத்தை பற்றி எப்படின்னு கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது அந்த கீரையில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பெனிஃபிட்ஸ் வந்து ஒரு லிஸ்ட்டாக சேர்க்குறேன் வீடியோ கூட. நீங்கள் எப்படின்னு பார்த்து தெரிஞ்சிக்கலாம். என்ன நன்மை இருக்குன்றதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோ இந்த ம தண்டுக்கீரையில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. அதனால் கீரை வகையே மொத்தம் நல்லா நன்மை தரக்கூடியது. அதில் இந்த தண்டுக்கீரை அதிகமான நன்மை தரக்கூடியது. அதனால் அடிக்கடி எல்லாம் பயன்படுத்துங்க. இதே போல் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் அவசியம் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேவா? சூப்பர் டேஸ்ட்டில் தண்டுக்கீரை கூட்டு செஞ்சிட்டோம். தண்டுக்கீரை அவ்வளோ நன்மை நிறைய இருக்குது. தண்டுக்கீரை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரைஸுக்கு, சாதத்துக்கு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது இந்த தண்டுக்கீரையில். ஓகேங்களா? தண்டுக்கீரை வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீனாக இவ்வளோ கூட்டி செஞ்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம ரைஸுக்கு, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். அப்படியே கூட சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டு வந்து செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? தண்டுக்கீரை மந்திராகி எல்லோரும் சாப்பிடுங்க. ஓகேவாஸ்? தண்டுக்கீரை இட்லிக்கு தான் சாப்பிட்றோம். இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ரைஸுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு அப்படியே சாப்பிடலாம். அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும் தண்டுக்கீரை. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். ஓகே.